நமக. முருகாசரணம். சந்திர பகவான் வழிபாடு. வறுமை நீங்கி செல்வ வளம் பெருக சந்திர பகவானை இப்படி வழிபடுங்கள். அமாவாசை முடிந்து மூன்றாவது நாள் சந்திர தரிசனம் என்பது நமது வழிபாட்டில் மிக மிக முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. காரணம், இந்த பிறை நிலவு சிவபெருமானின் தலையில் இடம்பெற்றிருப்பதால் தான் இந்த பிறை நிலவை பார்த்தால் ஈசனையே பார்த்ததாகத்தான் அர்த்தம். அன்றைய தினத்தில் சந்திர பகவானை வணங்கினால் அந்த ஈசனையே தரிசித்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். மூன்றாம் பிறை தரிசனம். சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இணைவது அமாவாசை திதியாகும். ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரும் மூன்றாம் நாள் மூன்றாம் பிறை நாளாகும். அமாவாசைக்கு மறுநாள் நிலவு தெரிவதில்லை. ஆனால் மூன்றாம் நாளான துவிதை திதியில் தெரியும் நிலவு அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். சிவன் சூடிய பிறை சந்திரன். மூன்றாம் பிறை தரிசனம் வெறும் சந்திர தரிசனம் அல்ல. அந்த சிவபெருமானின் ஒரு பகுதியை நாம் தரிசிக்கும் பாக்கியம் பெறுகிறோம். இந்த சந்திர தரிசனம் கிட்டும் போதெல்லாம் ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நம அல்லது ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வரா போற்றி என்று இடைவிடாமல் ஜபித்து வந்தால் மனம் அமைதி அடையும். அறிவு ஒளி பெற்று தெளிந்த மனநிலையும் அடையலாம். தொடர்ந்து மூன்றாம் பிறை தரிசனம் கண்டு வந்தால் எந்த நிலையிலும் மனவியாதிகள் வராது. செல்வ வளம் பெருகும். தேவைகள் யாவும் பூர்த்தியாகும். மூன்றாம் பிறை பிறந்த கதை. ஒரு முறை விநாயகப் பெருமான் சிவனின் அதிகாரத்தையும் பொறுப்புகளையும் ஏற்றுக்கொண்டார். பொறுப்பினை ஏற்றுக்கொண்ட பின் விநாயகர் அனைத்து உலகங்களையும் பார்வையிட சென்றார். எல்லா உலகத்தையும் பார்வையிட்ட விநாயகர் சந்திரனையும் பார்க்க சென்றார். சந்திரன் ஒரு முழு வெண்மதி என்பதால் விநாயகன் திருவுருவை பார்த்து பரிகசித்தான். இதனால் கோபமுற்ற விநாயக பெருமான், உன்னழகு இன்று முதல் இருண்டு உன்னை உலகத்தார் வணங்க மாட்டார்கள் என்று சாபமிட்டார். விநாயகரின் சாபத்தால் சந்திரனின் அழகு குன்றியது. பின் சந்திரன் பொலிவிழந்தான். இதனால் கவலையடைந்த சந்திரன் மனம் வருந்தினான். பின் சிவனை நோக்கி கடும் தவமிருந்து தன் பழைய அழகை பெற்றான். சந்திரனை வணங்கும் முறை இது. ஒரு தாளம்பூ தட்டில் பச்சரிசி அல்லது பச்சை நெல் பரப்பி அதன்மேல் காமாட்சி அம்மன் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு அல்லது பருத்தி நூல் திரி போட்டு மேற்கு பக்கமாக விளக்கு முகம் வைத்து வெளியில் வந்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்போது இறைவனை மும்மூர்த்தியாக பாவித்து வணங்க வேண்டும். அவர்களிடம், அதாவது பிறையை பார்த்து கையேந்தி வணங்க வேண்டும். தேவையை கேட்க வேண்டும். இந்த தேவையை கேட்கும் முன் இன்று காலையிலிருந்து ஏதாவது ஒரு உயிருக்காவது உணவு மற்றும் தண்ணீர் தர்மம் செய்திருக்க வேண்டும். பொதுவாகவே மூன்றாம் பிறை தரிசனம் வெளிச்சம் இருக்கும்போது நம் கண்களுக்கு புலப்படாது. சந்திர பகவானை தரிசனம் செய்வதற்கு முன்பாகவே உங்களிடம் இருக்கும் ஏதாவது ஒரு தங்க நகை, 1 ரூபாய் நாணயம் இவை இரண்டையும் தயாராக எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். சந்திரனை பார்க்கும்போது தங்க ஆபரணத்தையும் 1 ரூபாய் நாணயத்தையும் உள்ளங்கையில் வைத்து அதன் பின்பு சந்திர பகவானை தரிசனம் செய்ய வேண்டும். மேலும் சந்திரனிடமும் வேறு எந்த தெய்வத்திடமும் நாம் வேண்டியதை கேட்கும்போது கையேந்தியே கேட்க வேண்டும். அதுவே யாசகம் பெறுவதாகும். ஸ்ரீ கிருஷ்ணர் கூட கர்ணனிடம் யாசகம் பெறும்போது கையேந்தியே பெற்றார். சிவபெருமான் கூட அனுதினம் அவரவர் வைத்துள்ள தர்மத்தை பிச்சையாக வாங்கி அதன் பலனை அவருக்கு பிச்சையிடுவார். அதனால் அடி பணிந்து முழு மனதோடு வணங்க வேண்டும். இவ்வாறு வணங்கி முடித்த பின் அந்த தீபத்தை ஒருமுறை சுற்றி வந்து வடக்கு நோக்கி விழுந்து வணங்கவும். பின்பு சிறிது தண்ணீர் எடுத்து பூமியில் விட்டு தீபத்தை அணையாமல் நடு வீட்டில் கொண்டு வந்து வைத்து வணங்க வேண்டும். இதுபோல் குறைந்தது 3 சந்திர தரிசனத்தையாவது செய்வது நலம். மூன்றாம் பிறையை வணங்குவதால் ஏற்படும் நன்மைகள்: மன கஷ்டங்கள், வருத்தங்கள் நீங்கி பேரானந்தத்தையும் மன அமைதியையும் தரும். மூன்றாம் பிறை நாளில் சந்திர தரிசனம் காண்பவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும். கண் பார்வை தெளிவாகும். மனதுக்கு காரணமான சந்திர பகவானை வணங்குவதால் தெளிவான மனநிலையை அடையலாம். மூன்றாம் பிறை தரிசனம் முற்பிறவி பாவங்களை போக்கும். வீட்டில் வறுமை நீக்கி செல்வ வளம் பெருகும். தேவைகள் யாவும் பூர்த்தியாகும். நன்றி.